வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். தெய்வீக பகுதி நூத்தி எண்பத்தி ஐந்தில் நான்கு யுத்த காண்டம் பதினைந்து இரண்யன் புலம்புறு படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலார் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியா சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் யுத்த காண்டம் இரணியன் புலம்புறு படலம். அது நிகழ்ந்துழியகன்பதிய உணர்கள் ஒரு சில்லோர் கதும் எனச் சென்று காவலன் கந்தவேள் உய்த்திட்ட நுதிகொள்வேலினான் மாய்ந்தனன் என்பதை நுவல் உற்றார். பதுமையம் மொழி கேட்டனள் துணைவியர் பலரோடும் காவல் மன்னவன் இறந்தனன் எனும் உரை கன்னத்துள் மேவும் எல்லையில் சனி ஏறு உண்ட வெம்பணியே போல் தேவியாகிய பதும கோமளை எனும் திருமங்கை ஆவி நீங்கினள் தலை அழியாகியது அது அன்றோ. எவ்வெதற்கும் மேலாகிய உணர்போர்க்கு இல்லாகி அவ்விடத்துறை துணைவியர் வயிறு அலைத்து அழுங்குற்று வெவ்வழல் பெரும் குண்டம் ஒன்றாக்கியே விழிவுற்ற தெய்வதப் புனைவன் மகள் யாக்கை முன் செலவுய்த்தார். மான் கிளர்ந்தன அரிமதர் மழை கண்மெல்லியரெல்லாம் வான் கிளர்ந்து எழுகின்றது ஓர் மாபெரும் கனல் ஊடே. கான் கிளர்ந்திட மலர் தரும் தாமரை கானத்தில் தேன் கிளர்ந்து தம் இனத்தொடும் புகுந்தன செல்லுற்றார். செல்லல் போதும் என்று ஒழிந்திட அரற்றினோர் செந்தீயில் செல்லல் போது நாள் மாலையும் அங்கியில் சேர்ந்து ஓங்கும். அல்லல் போது முன் நின்றிடு நிசியலாம் அகன்றென்ன அல்லல் போது மாநகர் திரு ஏகினள்ளது காலை. இந்தவாறு இவர் அங்கியுள் மாண்டனர் இது நிற்க தந்தை பட்டதும் சேவலும் மஞ்சையும் தானாகி கந்தவேல் புடை வந்ததும் கண்டனன் கலங்குற்று புந்தி நொந்து நின்று இரணியன் வானிடை புலம்புற்றான். நன்று என்பதை உணராய் நான் உரைத்த வாசகங்கள் ஒன்றும் சிறிதும் உறுதியெனக் கொண்டிலையே. பொன்றும் படிக்கோ பொருதாய் புரவலனே என்று உன்னை முன் போலிருந்திட நான் காண்பதுவே.
அன்புடையன் கொல் என்று அயலாரெடுத்துரைப்ப துன்புடையேன் போல துயராயர்கின்றேன். என் புடையே முன்னர் எனது உயிர் கொண்டு ஏகினால் நின் புடையே நின்று நெடும் பழியின் நீங்காதே. மாற்றார் வலி கண்டு மற்ற உன்னை வன் செருவில் போற்றாது ஒளித்த பொறியிலியேன் தன் முன்னம் தோற்றாமல் எங்கு ஒளித்தாய் சொல்லாய் சுதன் போல கூற்றானவனை இன்னும் கூட மனம் கொள்ளுதியோ. கையாரழலேந்தும் கண்ணுதலோன் தந்த வரம் மெய்யாம் ஒரு காலும் வீடாய் அஃதெல்லாம் பொய்யாகும் வண்ணம் புதல்வனென வந்துதித்தோன். ஐயா உனக்கோர் அருங்கூற்றம் ஆயினனே. நில்லா உடலை நிலையாமெனக் கருதிப் பல்லாரும் கண்டு பழிக்கும்படி உனக்கும் சொல்லாதகன்றே நீ துஞ்சிய பின் வந்தனால் நல்லார்களின் தேரின் நானே தலை அன்றோ. அத்திர நேர் கூறும் மவுணர் தமக்குள் மிக குத்திரனேயாகும் கொடியேன் நீ துஞ்சிய பின் மித்திரனே போன்று இறங்கி மீண்டேன் உனக்கு என்னை புத்திரனே என் கை புவிக்குப் பொறை என்றோ. ஆழியான் வேதன் அமரர்க்கு இறை முதலோர் வாழியாய் என்று வழுத்தி இடவைகிய நீ பூழியார் மேனி புராரி சிறுவன் தேரில் கோழியாய் நின்று விழா ஒடிய கூதியோ. ஓகையால் அண்டத்து உயிர்களெல்லாம் வந்திரைஞ்ச சேகையாய் மல்கும் திருத்தாள் கொண்டுற்றிடும் நீ வாகையார்கின்ற வடிவேல் கரத்தோனை தோகையாய் நின்று சுமக்குதியோ தோன்றாலோ. மேற்றான் விளையும் இஃது என்றே வினயமுடன் ஆற்றான் மொழிந்தேன் அது சிறிதும் கேட்டிலையே. மாற்றான் என வந்த மைந்தனுடன் போர் செய்தே தோற்றாயே அற்றால் மயிலாய்ச் சுமக்குதியோ. மாறுற்றிடாத் தொல்வடிவந்தனை இழந்து வேறுற்ற புல்வடிவாய் மேவினாயாங்கதனால் ஈருற்றனை அன்றே என் செய்கை செய்வதற்கும் பேருற்றிலன் வாழா பேணினேன் இவ்வுயிரே. பிள்ளை பிறை புனைந்த பிஞ்ஞகன் தன் காதலனை புள்ளிக்கலாபப் பொறிமயிலாய்ப் போற்றும் எல்லை எள்ளல் பொருட்டால் யான் முன் உரைத்தவற்றை உள்ளத்திடை எந்தாய் உன்னுதியோ உன்னாயோ.
பொங்குற்ற சீற்றம் பொறும் போரிகல் உள்ளம் தங்குற்ற மானம் சயம் அகந்தை வன்மையெல்லாம் அங்குற்ற நின்னை அடைந்த விலை அவ்வனைத்தும் எங்குற்றது ஐயா ஐயம்பாய் எனக்கு அதுவே என்று கனகன் இறங்கி நெடுஞ்சேணில் நின்று தளர்ந்து நடிது உயிர்த்து பூதர் எனை தின்று சினம் தீர்வர் தெரியின் எனச் சிந்தை செய்து துன்று திரை வேலை இடைத் தொன்மை போல் புக்கனனே. புக்க கனகன் புலர்ந்து புகரோன் பாலக்கணமே எய்தி அழிவுற்ற தந்தையர்க்கும் தக்க துணைவர்க்கும் தாயர்க்கும் ஏனையர்க்கும் மிக்க கடன்கள் விதிமுறையே செய்தனனே. தாக்கிச் சமர்மலைந்த தானவர்க்குச் செய்பரிசே தூக்கிப் புரிந்து துயரினுக்கோர் வித்து என்றே ஆக்கத்தினை வெறுத்தே ஆதிப்பிரானை உள்ளே நோக்கிக் கதியடைவான் நோற்று ஒரு சார் உற்றனனே.
மீண்டும் யுத்த காண்டத்தின் கடைசி பகுதியாக மீட்சி படலம் என்ற திருவிருத்தங்களை அடுத்த பகுதியாக உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.